Okay, hi hi Selva Siva. Okay ஓகேப்பா, ஓகே ஓகே ஓகே. நீங்கள் திருநெல்வேலியில் தான் இருக்கீங்களா ஆண்டி? இருக்கேன் ஆண்டி. எங்கள் ஊரில் வந்தாங்க. ஓகே ஓகே, நீ பேசுவியா? ம், okay okay, last time. Okay. ஹாய்மா, hi hi. ஆமாம் ஆண்டி, சேனல் வச்சு. ஓகே ஓகே, நான் பார்க்குறேன். லைவ் முடிச்சோன்னே பார்க்குறேன். சத்யா சொன்ன அதுக்கு நான் கேட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன். பசங்க இருக்காங்களா? ஆமாம் ஆமாம், இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. 2 பேர் இருக்காங்க. இருக்காங்க, ஊருக்கு போயிருக்காங்க. செல்வாவா சாஷாவா? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். எனக்கு பெரிய வந்து இங்கிலீஷில் கமான்னு கொடுத்தா எனக்கு கொஞ்சம் படிக்க லேட் ஆகும்ப்பா. அதான் நான் சொல்கிறதுக்கு தயங்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ட் 2. ஓகே, சார்ஜ் வந்து குறைய போகுது. நான் போய் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே இருந்து தோசையை ஊற்றிட்டு வேலையை பார்க்கணும். சவுண்டே இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சவுண்டே இல்லை, தூங்கிட்டீங்களா? சார்ஜை போட்டுக்கிட்டே பார்ப்போம். Good night. Sorry, சாப்பிட்டுட்டு தூங்குங்க அக்கா. சரி ஆண்டி, திருநெல்வேலியில் எங்கே நீங்கள்? அண்ணா அம்மா அதான் எனக்கு தெரியாதுப்பா. பாலா பாலா.
மோனி நான் பேசலடி. ஓகே ஓகே, ஸ்மைல் போட்டுட்ருக்கா. ஹலோ ஹலோ. எனக்கு தெரியாதுப்பா, இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாதுப்பா எனக்கு. நீ அசிங்கப்படுத்தாதீங்க, தெரிஞ்சதை சொல்லுங்கள். சரி, நானும் போய் தோசையை ஊற்றுறேன். நீங்கள் வேறு யாருக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு தமிழில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. சின்ன சின்னதாக டக் டக்குன்னு நான் உங்களுக்கு படித்து சொல்லிடுவேன். Bala Bala. Good night. Okay okay. Tirunelveli பக்கத்தில் எந்த ஊர் என்று கேட்கிறார்கள். திருநெல்வேலி பக்கம்தான், பக்கமே தான். அந்த அட்ரஸ் வந்து கரெக்டாக சொல்லக்கூடாது. திருநெல்வேலிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். நாளைக்கு லைவுக்கு வரேன். ஓகே ஓகே, உன் பசங்களை பாரு, வேலையை பாரு, சாப்பிட்டுட்டு தூங்குங்க. எல்லாருக்குமே குட் நைட்டு. வந்து நாளைக்கு காலையில் லைவ் போடுவேன். காலையில் வா. நைட்டு போட முடியுதா என்னன்னு தெரில. மொபைலில் சார்ஜ் இல்லை. ஆமாம்மா, சார்ஜ் இல்லை, அதான் சார்ஜ் போட்டுக்கிட்டே தான் லைவ் போட்டிருக்கேன். லைக் போடாதவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. சாரிப்பா, யாருக்கும் பதில் சொல்லலாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. முன்னாடி பவர் வந்து கம்மியாக இருந்திருக்கு, எனக்கே தெரியலை. பவர் வந்து குறைச்சி வச்சுருந்துருக்கேன். இப்போ தான் பவர் வந்து கூட்டினோன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது. ஏதோ எஸ்எம்எஸ் வருது, நெட்டு முடிஞ்சிட்டோ என்னமோ தெரியல.